இன்னைக்கு அயோத்தி ராமர் கோயிலில் இருக்கக்கூடிய கற்சிலைக்கான கல் கர்நாடக மாநிலம் மைசூர்லேருந்து எடுக்கப்பட்டுச்சு. இந்த கல் எப்போ கிடச்சிதுன்னா, கர்நாடக மாநிலம் மைசூரில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ராமதாஸ் அப்படின்ற விவசாயி அவரோட நிலத்தை விவசாயத்துக்காக சமன் செய்யும் பொழுது தான் கிடச்சிது. அயோத்தி ராமர் கோயிலில் கருவறைக்குள்ளே வைக்கிறதுக்காக நிறைய சிலைகள் செய்யப்பட்டாலும் இந்த கருங்கல் சிலை தேர்வானதுக்கு காரணம் அதோட தன்மை தான். இந்த கோவில் கட்டும் பொழுதே இந்த கோவில் பல ஆயிரம் வருடங்களுக்கு நீடிச்சிருக்கணும்னு முடிவு பண்ணுனாங்க கோவிலோட நிர்வாகம். பல ஆயிரம் வருடங்கள் நீடிச்சிருக்கிறதுக்கு தகுதியான கல் தான் இந்த பிளாக் கிரானைட். கோவிலோட கருவறையில் இருக்கக்கூடிய சிலைக்கு பல பொருட்களால் அபிஷேகம் செய்வாங்க. அப்படி மாறி மாறி பொருட்களால் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த சிலைக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. குறிப்பாக இந்த வகையான கல் எந்த விதமான ஆசிட் பொருட்களுக்கும் ரியாக்ட் பண்ணாது. அதனால தான் இத்தகைய தன்மை கொண்ட பொருளை சிலை செஞ்சு கருவறையில் வச்சாங்க.